இனம், மொழி, அரசியல் பாகுபாடு இந்த அடிப்படையில் பார்க்கக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் காமன்வெல்த் கூட்டமைப்பு என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈழ மண்ணில் அங்கு பௌத்த மதம் மட்டுமே கோலோச்ச வேண்டும் என்கிற அடிப்படையிலும், அங்கு சிங்கள பேரினவாத அரசு மட்டுமே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும் முற்றுமுதலுமாக தமிழினத்தை கூண்டோடு அழிக்கின்ற ஒரு வேலையை சிங்கள பேரினவாத அரச பயங்கரவாத அதிபர் ராஜபக்சேவும் அவருடைய சகோதரர்களான கோத்தபய, பசில் ராஜபக்சே அங்கு செய்து முடித்திருக்கிறார்கள். இலங்கை தீவில் இதுவரையிலும் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழர்கள் திட்டமிட்டு இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இனப்படுகொலை செய்து வருகின்ற சிங்கள பேரினவாத அரச நாட்டில் காமன்வெல்த் கூட்டமைப்பினுடைய அந்த காமன்வெல்த் கூட்டமைப்புக்கான மாநாடு நடைபெறக்கூடாது என்பதை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் ரயில் மறியல் போராட்டத்தையும் பெருநாள் முழு கடை அடைப்பு போராட்டத்தையும் பல்வேறு அரசியல் கட்சிகளோடு இயக்கங்களோடு சேர்ந்து வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. அதே வேளையில் இவ்வளவு நடந்த பிறகும் நேற்றைய முன்தினம் இந்திய அரசு இந்தியாவின் சார்பாக சல்மான் குர்ஷித் அவர்கள், இந்திய நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு காமன்வெல்த் மாநாட்டை சிறப்பிப்பார் என்ற கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதை கண்டிக்கின்ற வகையில் தாய்மார்கள் ஒன்று கூடி இங்கு ஒப்பாரி அடித்து மாரடித்து எங்கள் ஒரு இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இசைப்பிரியா என்ற ஒரு ஊடகவியலாளர், ஒரு பத்திரிகையாளரை சிங்கள பேரினவாத அரசு உயிரோடு பிடித்து அவரை ஆடையை உருவி கதற கதற கற்பழித்து நூற்றுக்கணக்கான சிங்கள பேரினவாத இராணுவ வீரர்கள் வெறியாட்டம் செய்திருக்கிறார்கள். ஆக அந்த கோர காட்சிகள் அடங்கிய படங்களுடனும் அவருடைய உடல் போன்று உடலை செய்தும் இன்றைய தினம் மத்திய அரசுக்கு தமிழர்களுடைய வலிகளை தமிழ்நாட்டின் இளைஞர்களும் மாணவர்களும் வீதிக்கு வந்து போராடுகிறோம். உள் குமுறலுக்குள் வெடித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு தாய்மார்களை திரட்டி தங்களுடைய உணர்வுகளை வெளிக்காட்டுகின்ற வகையில் இந்த மாபெரும் ஒப்பாரியும் மாரடிக்கின்ற போராட்டமும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக இது நடந்திருக்கிறது. இது இந்திய அரசுக்கு மிகப்பெரிய அவமானம். ஒரு இந்திய நாடு, இந்திய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தை மதிக்கின்ற ஒரு நாடு. அந்த நாட்டில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய அறப்போராட்டங்களும் அகிம்சை போராட்டங்களும் மாணவர் போராட்டங்களும் தன்னெழுச்சியாக நடந்து இந்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற போதும் தமிழ்நாட்டின் ஏழு கோடி மக்களின் பிரதியாக இருக்கின்ற தமிழக சட்டமன்றம் ஏகமனதாக மூன்று சட்டமன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி இந்திய அரசுக்கு அனுப்பி வைத்த போதும் கூட இந்திய அரசு இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட்டதாக தெரியவில்லை. சிங்கள பேரினவாத அரசுக்கு தொடர்ந்து இராணுவ பயிற்சி அளிப்பதும் கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி கொடுத்து மேலும் அங்கு தமிழர்கள் இன அழிப்புக்கு துணை போவதும் என்கிற நிலையில் இருந்து வருகிறது. இந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் நாங்கள் ஜனநாயக ரீதியான இந்த போராட்டங்களை படிப்படியாக முன்னெடுத்து வருகிறோம். இந்த ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கு மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் நிச்சயம் தாய் தமிழ்நாட்டுடைய இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் வீதிக்கு வந்து இன்னும் வேறு விதமான இன்னும் மத்திய அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை தரக்கூடிய வகையிலான போராட்டங்களை முன்னெடுப்போம். இதற்கும் இந்திய அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் இந்தியாவின் பிரதிகளோ இந்தியாவின் அமைச்சர் பெருமக்களோ தமிழ்நாட்டிற்கு விஜயம் செய்கின்ற போது நிச்சயம் அவர்களை எதிர்த்தும் எங்கள் போராட்டம் தொடரும். தாய்மார்கள் உள்ளுக்குள் ஒளிப்பட காட்சிகளை பார்த்தும், ஊடகங்களின் காட்சிகளை பார்த்தும், பத்திரிகை செய்திகளை பார்த்தும் தங்கள் மனம் நொந்து சென்று தங்கள் ஆற்றாமையை வெளிக்காட்ட முடியாமல் இருப்பதற்காக இருந்த அந்த தாய்மார்கள் தான் இன்று இந்த கோர காட்சிகளை எல்லாம் படமாக்கி இன்றைக்கு கண்ணீர் வடித்து கதறி மாரடித்து ஒப்பாரி வைத்து அழுதிருக்கிறார்கள். இந்த ஒப்பாரி இந்தியாவின் செங்கோட்டையை ஆட்சி செய்கின்ற மன்மோகன் சிங் காதுகளுக்கும் இந்த யுஎன்ஐ தொலைக்காட்சியின் மூலமாக உலகமெல்லாம் வாழ்கின்ற மனிதநேய பற்றாளர்களுக்கும் மனிதநேயத்திற்காக போராடுகின்றவர்களுக்கும் அரச அரசு உயர் பதவியில் இருக்கிற அதிகார வர்க்கத்தின் காதுகளுக்கு எட்டும் என்கிற நம்பிக்கையில் எங்கள் ஜனநாயக போராட்டம் தொடரும்.